ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை கொடுப்பதில் அடிமை பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காக யுத்தம் செய்ய, பரிந்து பேச, வழக்காட உங்கள் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். எனக்காக யார் பேசுவார்கள்? எனக்காக யார் வழக்காடுவார்கள்? என்னை ஆதரிக்க ஒருவரும் இல்லை. யார் என்னை ஆதரிப்பார்கள்? என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லை என்கிற ஏக்கத்தோடு, எண்ணத்தோடு, எதிர்பார்ப்போடு இந்த காலை வேளையிலே காணப்படுகிறீர்களா? உங்களுக்காக யுத்தம் செய்ய ஒருவர் உண்டு என்பதை கேட்ட வசனம் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. ஆம், அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவராலே எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். விடுதலையாக்கப்பட்ட அவர்கள் வனாந்திர பாதையிலே நடக்கும்போது முதலாவது அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனை செங்கடல். செங்கடல் அவர்களுக்கு முன்பாக இருந்தது. மற்ற இரண்டு பக்கங்களிலும் வனாந்திரம் அடைத்து போட்டிருந்தது. அவர்களுக்கு பின்பதாக பார்வோனின் சேனை அவர்களை துரத்தி கொண்டு வந்தது. இவர்கள் செய்வதறியாது திகைத்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவரை நோக்கி முறையிட்டார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம், அந்த நாளிலே அவர்களுக்கு ஆதரவாக ஒருவரும் இல்லை. இயற்கையும் அவர்களுக்கு எதிராக இருந்தது. ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் செங்கடலுக்குள்ளே ஒரு வழியை உண்டாக்கி அந்த வழியிலே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு போனார். மட்டுமல்ல, அவர்களை துரத்தி கொண்டு வந்த பார்வோனின் சேனைகளை அதே செங்கடலே அழித்தும் போட்டு அன்று அவர்கள் கண்ட எகிப்தியரை இனி ஒருபோதும் காணாதபடிக்கு அவர்களை விட்டு அகற்றினார். அப்பொழுது தேவ பிள்ளைகள் இணைந்து பாடின பாட்டு, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்கிறது அவருடைய நாமம் என்ற சென்ற வசனத்தை அவர்கள் பாடலாக பாடி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கான சூழ்நிலைகள் எப்படியா இருந்தாலும், உங்களுக்கு எதிராய் பலர் இருந்தாலும், யாருமே உங்கள் பட்சத்தில் இல்லை என்றாலும், உங்களுக்காக யுத்தம் பண்ண ஒருவர் இருக்கிறார். அவர் யுத்தத்தில் வல்லமையுள்ள தேவன். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள், நீங்கள் அவரை ஆராதிக்கிறீர்கள், நீங்கள் அவரை தொழுது கொள்ளுகிறீர்கள், நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள்.
ஒரு நாளும் ஒருபோதும் அவர் உங்களை கடிந்து கொள்ள மாட்டார், உங்களை கைவிட மாட்டார், உங்களுக்கு தீமை செய்யவும் மாட்டார். மாறாக உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக பரிந்து பேசுவார், உங்களை நீதியின் பாதையிலே நடத்தி கொண்டு செல்லுவார். உங்களுக்கு விரோதமான எல்லா காரியத்தையும் அவரே எடுத்து போடுவார். உங்களுக்கான பாதைகளை அவர் காட்டுவார். நம்பிக்கையோடு இருங்கள், விசுவாசத்தில் பலப்படுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், யுத்தத்தில் வல்லவரான கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். உங்களுக்காக யாரும் இல்லை என்கிற எண்ணத்தை இன்றோடு அழித்து விடுங்கள். உங்களுக்காக யாவற்றையும் செய்ய உங்கள் ஆண்டவர் எல்லாவற்றிலும் எல்லாமுமாயும் இருந்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்து உங்களுக்கு எதிரானவைகளை மாற்றி சகலத்தையும் சாதகமாக்கி கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, யுத்தத்தில் வல்லவரான எங்கள் தேவன் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவராக, எங்களுக்காக வழக்காடுகிறவராக, எங்களை விசாரிக்கிறவராக எங்களுக்காக இருக்கிறீர் என்கிற நம்பிக்கையை இந்த வசனத்தின் மூலமாய் எங்கள் உள்ளத்திலே விதைத்து எங்களை உற்சாகப்படுத்தினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இன்று உம்முடைய வார்த்தையிலே பலப்பட்டு உம் நாமத்தை தொடர்ந்து மகிமைப்படுத்த உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக யுத்தம் பண்ண தேவன் இருக்கிறார். ஆமென்.